annamalai அவரோட யாத்திரைக்கு வந்த கூட்டத்தை கண்டு திமுக அரசு கரண்டை கட் பண்ணியிருக்காங்க.
திமுக காரன் பாருங்க, இவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்த்து கரண்டை கட் பண்ணி விட்டுட்டான்.
இந்த யாத்திரையை எவனாலையும் தடுக்க முடியாது. ஏன்னா இது ஆண்டவரோட யாத்திரை, மக்களுக்காக நடக்கிற யாத்திரைன்னு annamalai அவர்கள் திமுகவை நோக்கி நேரடியா சவால் விடுத்திருக்காரு. கொற்ற மழையும் பொருட்படுத்தாம annamalai அவர்களுக்கு ஐம்பத்தி ஐந்தாவது நாள் யாத்திரையில மக்கள் ஒரு சிறப்பான ஒரு வரவேற்பு கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் பற்றி இந்த பதிவுல விரிவா பார்த்துடலாம்.
எம்பியும் எம்எல்ஏக்கும் வைத்திருக்கக்கூடிய கட்சிகள் செய்யாததை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். நீங்க நமக்கு எம்பியும் எம்எல்ஏவும் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய சேவகனாக வீட்டு வாசல்ல உங்களுக்கு வேலை செய்வதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எப்பொழுதும் இருப்பார்கள் என்பதையும் கூட இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதர சகோதரி.
தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஐம்பத்தி ஐந்தாவது நாள் யாத்திரை புதுக்கோட்டை மற்றும் கந்தர்வகோட்டை பகுதிகளை உள்ளடக்கிய யாத்திரையா இருந்துச்சுங்க. இந்த யாத்திரையில annamalai அவர்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பை மக்கள் கொடுத்தாங்க. இதுல அரசியல் வல்லுநர்கள்லாம் நிறைய விஷயத்த சொல்லிட்டு வந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, பாரதிய ஜனதாவுக்கு செல்வாக்கு இருக்க ராமநாதபுரம், கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், கொங்கு பெல்ட்டு இதெல்லாம் annamalai அவர்களுக்கு பெரிய அளவில் கூட்டம் குடிச்சு சரிப்பா. ஆனா திமுக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுற டெல்டாவுக்குள்ள எப்படி annamalai அவர்களுக்கெல்லாம் எவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்னு பார்த்துடலாம் அப்படின்னு நிறைய திமுகவை சேர்ந்த கொத்தடிமை யூடியூப் சேனல்கள்லாம் நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அவனுங்களோட கனவுகள்லாம் சிதைக்கிற மாதிரி இருந்துச்சு நேற்று annamalai அவர்களுக்கு மக்கள் கொடுத்த வரவேற்பு. அதுவும் ஒரு மணி நேரமாக மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுதுங்க. அந்த கொட்டுற மழையிலையும் மக்கள் ஆரவாரமாக வந்து தொடர்ந்து annamalai அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்துட்டே இருந்தாங்க. annamalai அவர்களோட யாத்திரையில் இளைஞர்கள் கூட்டம் எப்போவுமே அதிகமாக இருக்குங்க. ஆனால் கொற்ற மழையும் பொருட்படுத்தாம நிறைய வந்து சகோதரிகள் நிறைய பேர் குடும்பம் குடும்பமாக யாத்திரை கலந்துக்கிட்டதெல்லாம் நேற்று யாத்திரையில் பார்க்க முடிஞ்சுச்சு. annamalai அவர்களுக்கு சிறப்பான ஒரு வரவேற்பு, அதாவது ஆரம்பமே அமர்க்களமான ஒரு சிறப்பான ஒரு வரவேற்பை மேலதாளத்தோட வரவேற்பை மக்கள் கொடுத்தாங்க. annamalai அவர்களை காண்பதற்காக, annamalai அவர்களை வரவேற்பதற்காக வந்த இந்த ஆர்ப்பரிக்கும் மக்கள் கூட்டத்தை பாருங்களேன். எந்த அளவுக்கு மக்கள் தன்னெழுச்சியா annamalai அவர்களை காண்பதற்காக, annamalai அவர்களை வரவேற்பதற்காக எவ்வளவு ஒரு ஆர்வமா வந்திருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. வரைக்கும் மக்கள் கூட்டத்திடையே இளைஞர்கள்லாம் சேர்ந்து annamalai அவர்களுக்கு ஆள் உயர மாலையை கிரேன் மூலமாக அணிவிச்சு சிறப்பான ஒரு வரவேற்பையும் கொடுத்தாங்க.
annamalai அவரோட யாத்திரைக்கு தொடர்ந்து மக்களுடைய ஆதரவு இருக்கிறது. annamalai அவர்களுக்கு செல்வாக்கு, மக்களிடையே மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு கூடிட்டு இருக்கிறதெல்லாம் இங்க இருக்க ஆளுங்கட்சி எதிர்கட்சியா இருக்க யாருமே ரசிக்கலைங்க. ஆனா ஆளுங்கட்சியா இருக்க திமுக அதிகாரத்தை வச்சுட்டு எப்படியாவது இந்த யாத்திரையை முடக்கிறணும்னு நிறைய வந்து பித்தலாட்ட வேலைலாம் பார்க்கறாங்க. அவர் என்ன பண்ணாங்கன்னா, புதுக்கோட்டையில ஏற்கனவே ஒரு ரூட்டுக்கு வந்து அனுமதி கொடுத்துட்டு திடீர்னு யாத்திரை நாளைக்கு நடக்க போற இன்னைக்கு நைட்டே என்ன பண்றாங்க, அதை வந்து ரத்து பண்ணிடுறாங்க. அந்த ரூட்ல வந்து போகக்கூடாது, அங்க அந்த இடைஞ்சல் இருக்கு இந்த இடைஞ்சல் இருக்குன்னு ஏதாவது நொண்டி சாக்கு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க. அதை தாண்டி இப்போ பார்க்குற இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோவில் இருக்கிற இந்த வரவேற்பு இருக்குல்ல, இரண்டு புறமும் நிறைய ஃப்ளெக்ஸு, நிறைய கொடிகள்லாம் வரவேற்பு பேனர்லாம் வச்சிருக்காங்கல்ல, இதெல்லாம் வந்து இவங்க தடை விதிச்சதுக்கு அப்புறம் மக்களாக முன் வந்து கட்சிக்காரங்களா முன் வந்து ஒரே நைட்டில் இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு annamalai அவர்களுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்போ மக்கள் எந்த அளவுக்கு ஒரு ஆர்வமாக இருக்காங்க பாருங்க. இந்த யாத்திரையில கலந்துக்கணும், annamalai அவர்களுக்கு வரவேற்பு கொடுக்கணும், ஒரு ஊழல் இல்லாத ஒரு அப்பழுக்கற்ற தலைவராக இருக்கிற annamalai அவர்களுக்கு நம்ம சிறப்பாக வரவேற்பு கொடுக்கணும்னு தொடர்ந்து எல்லா பகுதியில, இந்த பகுதி மட்டும் கிடையாது, எல்லா பகுதியிலும் annamalai அவர்களோட யாத்திரை போயில ஒரு சிறப்பான ஒரு வரவேற்பு கொடுத்துட்டே இருக்காங்க. நிறைய இடையூறுகள் கொடுக்குறாங்க. திமுக கொடுக்குற இடையூறுகள்லாம் வந்து அந்த யாத்திரையில கலந்துக்கிட்டவங்களுக்கு தெரியுங்க. இந்த இடத்துல நீங்க ஃபிளக்ஸ் வைக்கக்கூடாது, இந்த லட்சம் இந்த இடத்துல நீங்க கொடி கட்டக்கூடாது, இந்த இடத்துல பண்ணக்கூடாது, யோ அந்த இடத்துல ஏன் திமுக கொடி இருக்கு, ஐயோ வேண்டாம் வேண்டாம் திமுக கொடி மட்டும் தான் இருக்கணும், bjp கொடி இருக்கக்கூடாதுன்னு பல வகையான பல வகையான இடையூறுகள் தொடர்ந்து கொடுத்துட்டே வராங்க. இவங்க கொடுக்குற இந்த இடையூறுகளை எல்லாமே புறந்தள்ளிட்டு மக்கள் annamalai அவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்க. எல்லா ஊர்லயும் கொடுக்குறாங்க. ஒரு ஊரை தாண்டி இன்னொரு ஊர் போயிட்டாங்கன்னா அந்த ஊரை விட சிறப்பான வரவேற்பு அடுத்த ஊர்ல இருக்கு. மக்களை போட்டி போட்டுக்கிட்டு annamalai அவர்களை வரவேற்பதை நம்ம தொடர்ந்து பார்க்க முடியுது. தொடர்ந்து யாத்திரையில திமுகவை கிளி கிளின்னு annamalai அவர்கள் கிழிச்சிட்டு வராரு. திமுகவை போட்டு தாக்குறதுல annamalai அவர்களுக்கு நிகர் annamalai அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி annamalai அவர்களோட ஒவ்வொரு நாள் யாத்திரையிலும் திமுகவோட லோக்கல்ல இருக்க ஒவ்வொரு அக்கப்போர்களையும் நார் நாரா கிழிக்கிறாரு. அந்த வகையில நேற்று பேசையில திமுகவோட இன்ப நிதிக்கெல்லாம் பாசரம் அமைச்சிட்டு இருக்கவங்க எல்லாம் திமுக இருக்காங்கப்பா. திமுகவோட கொத்தடிமைத்தனத்தை பட்டவர்த்தனமா annamalai அவர்கள் அங்க மக்களிடையே எடுத்துரைச்சாரு.
உதயநிதி பாசறைய பார்த்திருக்கோம், கலைஞர் கருணாநிதி பாசறைய பார்த்திருக்கோம், மு க ஸ்டாலின் அவரை பாசறைய பார்த்திருக்கோம். தமிழகத்திலே முதன் முதலாக இன்பநிதி பாசறையை உருவாக்கியது புதுக்கோட்டையினுடைய திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கொடுமை எங்கேயாச்சும் பார்த்திருக்கிறீங்களா? தமிழ்நாட்டில் இன்பநிதிக்கு ஒரு பாசறையை உருவாக்குது இந்த புதுக்கோட்டையில திமுக காரங்க இன்பநிதி பாசறை. அதற்கு நம்முடைய துரைமுருகன் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, யாரெல்லாம் இன்பநிதி பாசறை உருவாக்குனீங்களோ கட்சியிலிருந்து நீக்கி வைக்கிறாங்க. நீங்க தப்பா நினைச்சிடாதீங்க துரைமுருகன் திருந்திட்டாருன்னு. அவர் ஏண்டா நீ கலைஞர் கருணாநிதி பேரம்பேர்ல பாசறை ஆரம்பிப்ப, என் பையன் கதிரானந்த் சும்மா இருக்கிற அவன் பேர்ல ஒரு பாசறையை போட மாட்டேயான்னு. கொத்தடிமைகள், கொத்தடிமைகளாக வேலை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். கொத்தடிமைகள், கொத்தடிமைகளாக போஸ்டர் ஓட்டுவதற்கு மட்டுமே ஒரு கட்சியினுடைய தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம். சுயமரியாதையை பத்தி இவங்க பேசுறாங்க. சுயமரியாதையை பத்தி தமிழகத்திலே ஒரு கட்சி பேசக்கூடாது, சமூக நீதியை பற்றி ஒரு கட்சி பேசக்கூடாது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம்.
இப்படி திமுகவை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டு இருக்கையில வாண்டடா வந்து வண்டியில் ஏறுறாங்க ஜோதிமணி அக்கா. காங்கிரஸை சேர்ந்த ஜோதிமணி அவர்களுக்கு கரூர்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு கூடிய கூட்டத்தை கண்டு அவங்களுக்கு பெரிய அளவில் வயிற்று எரிய தொடங்கிருச்சு. உடனே வசூலுக்காக தான் யாத்திரை நடக்குது, யாத்திரையில் கூட்டம் இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லைன்னு பல அவதூறுகளை, அதாவது ஒரு சாக்கடைன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி ஒரு சொல்ற வாயிலேருந்து சொல்ற ஒரு வார்த்தை கூட சுத்தம் கிடையாது, அதுக்கான ஆதாரம் கிடையாது, எதனாலும் கண்டபடி பேசிட்டு போறது. சரி, annamalai அவர்கள் இங்க எங்க வசூல் பண்றாங்கன்னு சொல்றாங்கல்ல, காவல்துறை தமிழக காவல்துறை உங்க கையில தானே இருக்கு, உங்க கூட்டணி ஆட்சியில தானே இருக்கு, எங்கேன்னு போய் போய் பிடிச்ச ஆதாரத்தோட காட்ட வேண்டியது தானே. அது காட்ட மாட்டாங்க. ஏன்னா ஒன்றும் கிடையாது இல்லை, இவங்க வந்து வாயில வந்து வர்றதெல்லாம் பொய். அந்த பொய்யை அடிச்சு விட்டு ஜோதிமணி அவர்கள் போவ annamalai அவர்கள் அதை கிளி கிளின்னு கிழிச்சிட்டாரு. ஜோதிமணி எங்கேருந்து பணம் வாங்குறாங்க, ஜோதிமணிக்கு கர்நாடகாலேருந்து எப்படி எப்படி பணம் வருது, எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு தொடர்ந்து annamalai அவர்கள் தோல் உரிச்சு மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்திட்டாரு.
அரசியல்வாதிகள் சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நாம் ஒரு கேள்வி கேட்கும் பொழுது அவதூறா என்ன வேணாலும் பதில் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நாம் ஒரு கேள்வி கேட்டால் அவதூறா அந்த பதில் சொல்லலாம், இதை பற்றி என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு அவதூறா சொல்லலாம். நான் ஜோதிமணி அவர்களை எல்லாம் மதித்து அவர் மீது ஒரு மான நஷ்ட வழக்கு போட்டு கோர்ட்டுக்கெல்லாம் இழுக்க விரும்பல. ஏன்னா கோர்ட்டுக்கு டைம் வேஸ்ட் அது. ஏன்னா ஜோதிமணி எப்பவுமே டெல்லியில் இருக்கிறவங்க, எங்கேயெல்லாம் பவர் பாலிடிக்ஸ் பண்ண முடியுமோ அந்த ஊரில் சுற்றுறவங்க. அவங்க கரூருக்கு வரமாட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு வரமாட்டாங்க. அதனால் நேரத்தை வீணடிக்க விரும்பலை. ஒரு விஷயத்தை ஜோதிமணி உட்பட காங்கிரஸ்காரங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பிஜேபிக்கு கூட்டம் சேரலின்னு சில காங்கிரஸ்கார சொல்றான். நீ ஒரு கூட்டத்தை போட்டு காட்டு, இருநூத்தி முப்பத்தி நாலு கூட்டம் நாங்கள் போடுறோம், தினமும் போடுறோம், தினமும் ரெண்டு கூட்டம் போடுறோம். இதுவரைக்கும் அரசியல் கட்சிகள் போகாத ஊருக்கு, இலுப்பூருக்கெல்லாம் யாருன்னா போயிருக்கா? விராலிமலை போறோம், அங்க பதினஞ்சாயிரம் பேர் வர்றாங்க. மணப்பாறை கடைசி எந்த அரசியல்வாதி போறாங்க, அங்க போறோம், இருபத்தஞ்சாயிரம் பேர் வர்றாங்க. அதனால நான் காங்கிரஸ்காரங்கிட்ட கேட்கிறேன், கூட்டம் வரல கூட்டம் வரல உட்காந்து எல்லாம் பிதட்டிட்டு இருக்கீங்களே, ஒரு கூட்டத்தை ரூரல் ஏரியால போட்டு காடுங்க. நாங்க தினமும் இருநூத்தி முப்பத்தி நான்கு கூட்டங்களை தமிழ்நாட்டில் தினமும் போடுறோம். அதனால காங்கிரஸ் கட்சியிலிருந்து நமக்கு என்னன்னா தலைவர்கள் அதிகமாயிட்டாங்கன்னா தொண்டர்களே இல்லை. காங்கிரஸ் தொண்டர்கள் நிறைய பேர் இன்னைக்கு பிஜேபி வந்துட்டாங்க. தொண்டர்களே இல்லாமல் அங்க இருக்கக்கூடிய எல்லோருமே தலைவர்கள். ஏதாச்சும் ஊர்ல இந்த அநியாயம் பார்த்துருக்கீங்களா? நூறு பேர்த்துக்கு மேல மாநில செயலாளர், ஐம்பது அறுபது பேர் மாநில பொதுச் செயலாளர். அப்புறம் வேலை இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கண்ணே? இருக்கிற முந்நூறு பேர்த்துக்கும் காங்கிரஸ்ல முந்நூறு போஸ்ட் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்க என்னதான் பண்ணுவாங்க? அதில் ஜோதிமணி அவர்களும் உட்பட. அதனால் தரம் குறைந்த விமர்சனத்திற்கு நானும் தரம் தாழ்ந்தி போக விரும்பல. அது ரொம்ப தவறா போயிடும். ஒரு பெண்ணு, ஒரு பெண்ணின் மீது எப்பொழுதுமே கண்ணியம் இருக்கக்கூடிய நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும். கரூர் எத்தனை முறை வந்தீங்க? பாராளுமன்ற தொகுதியில நான்கு வருஷத்துல எத்தனை முறை தங்குனீங்க? கரூர் பிரச்சனைகளை எத்தனை முறை பேசியிருக்கிறீங்க? கரூருக்கு உங்களால என்ன நடந்திருக்கு, என்ன கொண்டு வந்தீங்க? இந்த கேள்விக்கு ஆதாரத்தின் அடிப்படையில் வெள்ளை அறிக்கை பாருங்கப்பா, அந்த தம்பி கேள்வி கேட்டார், இதை பாருங்கப்பா செஞ்ச, இதுதான் பேசணுமோ தவிர நான் பதிலுக்கு நான் பதிலுக்கு ராகுல் காந்தியும் ஜோதிமணியும் சேர்ந்து கர்நாடகாவில் வசூல் வேட்டை நடத்துறாங்கன்னு நான் சொன்னா என்ன ஆகும்? தவறா போயிடும். அது மாதிரி நான் சொல்ல மாட்டேன். சும்மா வாய்க்கு வந்து பேசலான்னு சொல்லிட்டு ஜோதிமணிக்கும் டி கே சிவகுமாருக்கும் அரசியல் என்ன தொடர்பு எனக்கு தெரியும், அதை நான் சொல்ல மாட்டேன். ஜோதிமணி எலெக்ஷனுக்கு கர்நாடகால இருந்து டி கே சிவகுமார் தான் பணம் அனுப்பிச்சிட்டு இருக்காரு எல்லா எலெக்ஷனுக்கும். அதை பத்தி நான் பேச விரும்பல.
ஆனால் பேசுவேன், ஆதாரம் இருக்குது, வேணா அதை நான் தொடுவேன். நான் பெங்களூர் டிசிபியாக இருந்திருக்கேன். ஜோதிமணி எப்படி அங்கேருந்து பெங்களூர்லேருந்து யாருக்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு வந்தாங்க எல்லாம் எனக்கு தெரியும். டி கே சிவகுமார் எவ்வளோ கொடுத்தாரு எல்லாம் எனக்கு தெரியும். அதுக்குள்ள நான் போக விரும்பலை. ஒரு பெண்ணுங்கிறனால விட்டு வைக்கிறேன். இதே ஜோதிமணி வேறு யாராச்சும் இருந்தால் அது வேற மாதிரி போயிருக்கும். ஒரு பெண்ணுங்கிறனால அந்த கண்ணியத்துக்காக விட்டு வைக்கிறேன். அதனால் பொழைச்சி போயிட்டோம். நன்றி அண்ணா.
பிஜேபியில் உள்ள ஒவ்வொரு தொண்டரும் எந்த அளவுக்கு ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோட செயல்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் இந்த ராம்கி அப்படிங்கிற சகோதரர். இவர் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் டிரைவர் தொழில் பண்ணிட்டு வர்றாரு. ஆனால் annamalai அவரோட யாத்திரை என்னைக்கு ஆரம்பிச்சோ அதை தொடர்ந்து annamalai அவரோட யாத்திரையை பற்றியும் பிரதமர் நரேந்திர மோடி அவரோட நலத்திட்டங்களை பற்றியும் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றாரு. இது வரைக்கும் தொண்ணூற்றி ஏழு தொகுதிகள் ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் பயணம் செஞ்சிருக்காரு. இவரை annamalai அவர்கள் வந்து சந்திச்சு annamalai அவர்கள் மிகப்பெரிய ஒரு நெகிழ்ச்சியை வெளிப்படுத்திருக்காரு. உங்களை போன்ற காரியகர்த்தாக்களோட உங்களை போன்ற தொண்டர்களோட உழைப்பு தான் எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு உத்வேகம் கொடுத்துருக்கு அப்படின்னு தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துலையும் அவரோட நின்று போட்டோ எடுத்து அந்த ஒரு போட்டோவை போட்டு மிகவும் பெருமைப்படுத்தி ஒரு பதிவை போட்டிருக்காரு. நேற்றைய யாத்திரை போது மக்கள் பலவிதமாக annamalai அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்தாங்க. நிறைய விவசாயிகள் வந்து annamalai அவர்களை சந்திச்சாங்க, மனு கொடுத்தாங்க. annamalai அவர்களுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியெல்லாம் கொடுத்து சிறப்பான வரவேற்பு, வித்தியாச வித்தியாசமான வரவேற்பு கொடுத்தாங்க. ஆனால் annamalai அவர்களுக்கு அங்கே வச்சிருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கட்ட விட்டு இன்னைக்கு இணையதளத்தில் செம வைரலாக போயிட்டு இருக்கு. annamalai அவர்கள் மாசா நிற்கிற ஒரு காட்சி, அதுக்கு பின்னாடி மேகமெல்லாம் கருத்து இருக்கு, இடி மின்னல் அப்படி வந்துட்டு போற காட்சியெல்லாம் யதார்த்தமான ஒரு அமைஞ்ச காட்சி. இன்னைக்கு இணையதளத்தில் இளைஞர்களால் கொண்டாடப்படுற ஒரு மிகப்பெரிய ஒரு காட்சியா இது இருக்கு. annamalai அவர்களுக்கு சாமானிய மக்கள் எந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு கொடுக்காங்க பாருங்களேன். இன்னைய நிலைமைக்கு சாமானிய மக்களோட நெருங்கி பழகக்கூடிய, சாமானிய மக்களோட குரலை ஒழிச்சிட்டு இருக்க ஒரு தலைவர் தமிழகத்தில் இருக்காருன்னா அது annamalai அவர்கள் மட்டும்தான் அப்படின்னு தொடர்ந்து மக்கள் பட்டி தொட்டிங்க பேச தொடங்கியிருக்காங்க. ஏன்னா annamalai அவரோட யாத்திரை நமக்கு பார்த்தாலே தெரியும். அந்த யாத்திரையில வந்து அவர் போயில சும்மா அப்படி ஷோ காட்டிட்டு கரும்பு தோட்டத்துக்குள்ள காங்கிரீட் ரோடு போட்டு நடந்து போனாங்களே அந்த மாதிரி ஷோ எல்லாம் காட்டிட்டு போல annamalai அவர்கள் தொடர்ந்து மக்களை சந்திக்கிறாரு. யாராவது வந்து அவர்கிட்ட மனு கொடுத்தா அந்த மனு உடனே பாக்கெட்டுக்குள்ள அப்படியே கிழிச்சு கிழிச்சு உள்ள வச்சுட்டு போறது கிடையாது. அந்த மனுவில் என்ன இருக்கு, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு அந்த இடத்துல ஷார்ட் அவுட் பண்ணி ஒரு சிம்பிளான பிரச்சனையாக இருந்தால் அந்த கட்சி நிறுவனம் சொல்லி அதை உடனடியாக நிறைவேற்றி கொடுக்க சொல்றாரு. அது வந்து லாங் டேர்ம் பிரச்சனையாக இருந்தால் அதை நான் வந்து கண்டிப்பாக பண்ணி தருவேன். அதுக்கு ஒரு டீமை போட்டு அந்த அந்த பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பார்க்க சொல்றாரு. இப்படி பலவிதமான விஷயங்கள் தொடர்ந்து யாத்திரையோட நடந்துட்டு இருக்கு. அதனால தான் annamalai அவரோட ஒவ்வொரு நாள் யாத்திரையிலும் சாமானிய மக்கள், சாதாரண விவசாய கூலிகளாக இருக்கட்டும், சாதாரண ஒரு சின்ன சின்ன தொழில் செய்கிற சிறு தொழிலாளர்களாக இருக்கட்டும், கொத்தனாராக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய மக்கள் கூலி தொழில் செய்கிற எல்லாருமே நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. அதனால தான் யாத்திரையில் இப்படி மாஸ் கூட்டத்தை நம்மளால பார்க்க முடியுது. இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்று போயிட்டு இருக்க இந்த யாத்திரையை கண்டு திமுகவினருக்கு பெரிய அளவில் ஒரு நடுக்கம் ஏற்பட்டிருக்கு. அதனால பல விதமான இடையூறுகள் கொடுக்குறாங்க. நாங்கள் இந்த ரோட்டில் பர்மிஷன் தர மாட்டோம், இப்படி தர மாட்டோம், அப்படி தர மாட்டோம், பல விதமான இது பண்றாங்க.
அப்படியும் நடந்து நீங்கள் பர்மிஷன் கொடுக்காம வேற ரூட்ல பர்மிஷன் கொடுத்து அங்கேயும் மக்கள் வந்து பிரம்மாண்டமான அளவில் கூடிட்டாங்கன்னா அங்கே இறுதியாக annamalai அவர்கள் பேச போகிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து திமுக என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே வந்து கரண்ட் கட் பண்ணுறாங்க. அதாவது இந்த கூட்டம் எல்லாம் வந்து மீடியாக்கள் இந்த மீடியாக்களில் தெரியக்கூடாது, யாரோட ஃபோட்டோலையும் தெரியக்கூடாது அப்படிங்கிற அங்கே வந்து annamalai அவர்கள் பேச போகிற ஏரியாவில் மட்டும் கரண்ட் கட் பண்ணிடுறாங்க. இதை நேற்று கூட நேற்று யாத்திரை கூட நடந்துச்சு. annamalai அவர்கள் அதை கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, திமுக காரன் பாருங்க, இவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்த்து கரண்டை கட் பண்ணி விட்டுட்டான். எப்படி தமிழகம் இருளே மூழ்கி கொண்டிருக்கிறதோ அதுபோல நாமும் கூட இன்று இருட்டில் நின்றுதான் பேச வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். சகோதர சகோதரிகள், புதுக்கோட்டை மாவட்டத்தில் கந்தர்வர் கோட்டையில இவ்வளவு பெரிய எழுச்சியான ஒரு வரவேற்பு, தேசியத்திற்கு சேர்ந்த ஒரு கூட்டம், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டில அமர்த்துவதற்கு வந்திருக்கக்கூடிய இந்த மாபெரும் சகாப்தத்தை பார்க்கும் பொழுது தமிழகத்திலே களம் மாறிவிட்டது, கலகங்களின் காலம் முடிந்து விட்டது என்பது தெரிகிறது. சகோதர சகோதரிகளை, திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து ஆறாவது முறையாக ஆட்சியில் இருக்கிறாங்க. உண்மையாலுமே புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கந்தர்வ கோட்டையில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் ஒரே கேள்விதான் கேட்கணும். தமிழகம் முன்னேறிய பொழுது, திராவிட முன்னேற்ற கழகம் முன்னேறிய பொழுது, திராவிட முன்னேற்ற கழகத்துல அரசியலுக்கு வந்த ஒருவருமே கோடீஸ்வரனாக பொழுது கந்தர்வ கோட்டை ஏன் முன்னேறவில்லை என்கின்ற கேள்வியை நீங்க கேட்கணும். என் மண்
யாத்திரையின் போது annamalai அவர்கள் பேசிட்டு இருக்கல, அந்த பேசிட்டு இருக்க வழி வழியாக ஆம்புலன்ஸ் வருது. தொண்டர்கள் பெருமளவு இருக்காங்க. உடனே annamalai அவர்கள் பேசி தொண்டர்களை ஒதுங்க சொல்லி உடனடியாக ஆம்புலன்ஸை கிளியர் பண்ற ஒரு காட்சி இன்னைக்கு இணையதளத்தில் செம வைரலாக போயிட்டு இருக்கு. இப்படி ஒரு ஆர்ப்பரிக்கும் மக்கள் கூட்டத்தில், ஆர்ப்பரிக்கும் மக்கள் மத்தியில் annamalai அவர்கள் இறுதியாக பேசியல திமுகவை தும்சம் பண்ணிட்டாரு, திமுகவுக்கு மரண அடி கொடுத்துட்டாரு. இந்த யாத்திரையை உங்களால் நிறுத்தவே முடியாது. ஏன்னா இந்த யாத்திரை மக்களுக்காக நடத்துகிற ஆண்டவரோட யாத்திரை அப்படின்னு annamalai அவர்கள் திமுகவை நோக்கி சவால் விடுத்திருக்காரு.
என் மீது பெரிய பெரிய ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்கக்கூடிய மனிதன் நான். காரணம், அதே காக்கி சட்டையை போட்டு அதே உப்பை நானும் பத்து வருஷம் சாப்பிட்டு இருக்கேன். ஆனால் நான் காவல்துறையின் மீது ஒரு குற்றம் சுமத்துறேன்னா யோசித்து நான் பேசுறேன். காவல்துறை மாற வேண்டும் என்கின்ற அக்கறையில தான் பேசுறேன். மற்ற அரசியல்வாதிகளைப் போல கண்ணை மூடிக்கொண்டு காவல் காவல்துறையை திட்டக்கூடிய மனிதன் நான் அல்ல. வேங்கை வயல் எப்பங்க நடந்துச்சு? பீகார்ல இதை போன்ற ஒரு நிகழ்வு நடந்தது கிடையாது. உத்தரப்பிரதேசத்தில் நடக்கல. இந்தியாவுடைய பின்தங்கிய மாநிலங்கள் எதை சொல்றீங்களோ அதுல நடக்கல. தனி சமஸ்தானமாக இருந்த புதுக்கோட்டையில முன்னூறு நாட்களுக்கு முன்பு இருநூறு முன்னூறு பேர் இருக்கிற ஒரு கிராமத்துல குடிதண்ணீர் தொட்டிக்குள்ள போய் ஒரு மனுஷன் மலத்தை கலக்கிறான்.
கை கட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் குற்றவாளி பிடிக்கல, கை கட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அன்றும் அதே காவல்துறை அதிகாரி, இன்றும் அதே காவல்துறை அதிகாரி, மாவட்டத்தினுடைய அதிகாரி. இந்த பிஜேபியினுடைய தலைவர்கள் சொன்னது போல இந்த யாத்திரையை நிறுத்துறோம், அப்படி பண்றோம், இப்படி பண்றோம், இதெல்லாங்க கல்யாணத்துல ஒரு சீப்பை ஒளிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்றுங்கிற மாதிரி. இதை பல பேர் பண்ணிருக்கிறாங்க, இது புதுசு கிடையாது. இன்னும் பல பேர் பண்ணுவாங்க, அதை பற்றி கவலை கிடையாது. நமக்கு மக்கள் இருக்கிறாங்க, மழை வந்தாலும் நடப்போம், நாற்பத்தி நாலு டிகிரி கமூதியில வெயில் இருந்தாலும் நடப்போம், புதுக்கோட்டையில கொற்ற மழையிலையும் நடப்போம், தண்ணி போயிட்டு இருந்தா அதுலயும் நடப்போம். நம்மை பொறுத்தவரை யாத்திரை என்பது உங்களுக்காக, இது எங்க யாத்திரை கிடையாது. நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும், அதற்கு தமிழக அரசியல் மாற வேண்டும் என்பதற்காக இந்த யாத்திரை. இந்த யாத்திரையினுடைய வெற்றி என்பது உங்களுடைய வெற்றி, ஒரு தனி மனிதனுடைய வெற்றி. இது அண்ணாமலையினுடைய வெற்றியோ, இங்க இருக்கக்கூடிய கருப்பு முருகானந்தம் அவர்கள் வெற்றியோ, விஜயகுமார் அவங்க வெற்றி கிடையாதுங்க, உங்க வெற்றி. என்னைக்கு இந்த ஏழை என்கின்ற ஜாதி தமிழகத்திலிருந்து ஒழிக்கப்படுகிறதோ அன்னைக்கு enman enmakkal யாத்திரையினுடைய வெற்றி. என்னைக்கு வேங்கை வயல் போல அது போன்ற மிக மோசமான சம்பவங்கள் நடக்காம இருக்கிறதோ அன்னைக்கு enman என் மக்களுடைய வெற்றி. என்னைக்கு இங்க இருக்கக்கூடிய சாமானிய மனிதன் இருபது ஆண்டுகள் கழித்து இந்தியாவுடைய பிரதமராக புதுக்கோட்டையிலிருந்து ஒரு ஏழையினுடைய பையன் வந்து உட்கார்றானோ அன்னைக்கு இந்த யாத்திரை ஜெயிச்சிருச்சு. அன்னைக்கு இந்த யாத்திரை ஜெயிச்சிருச்சு. சாமானிய மனிதர்களை தட்டி எழுப்பி கிராமத்துல நல்லவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று சொல்வதற்கு இந்த யாத்திரை. உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி, இன்பநிதிக்கு அப்புறம் எந்த நிதி, அதுக்காக இந்த யாத்திரை கிடையாது. பாசறை ஆரம்பிப்பதற்காக இந்த யாத்திரை கிடையாது. தனி மனித புகழ்ச்சிக்காக இந்த யாத்திரை கிடையாது. ஒரு மனிதனை கடவுளாக மாற்றுவதற்கான முயற்சி இந்த யாத்திரை இல்லை. சாமானிய மனிதர்களை சந்தித்து தூங்கிக் கொண்டிருந்தாலும் கூட தட்டி எழுப்பி அரசியலுடைய பொய் அரசியல் உங்களிடம் எடுத்துச் சொல்லி தமிழகத்திலே மாற்றம் வர வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை உங்களிடம் வைத்து இளைஞர்களுக்கு படிப்புக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம் தமிழகத்திலே கிடைக்க வேண்டும் என்று, ஏழை சமுதாயம் தமிழக மண்ணிலே இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது சகோதர சகோதரி. அதனால அந்த யாத்திரை யாருனால தடுக்க முடியுங்க? இந்த யாத்திரை யாருனாலையும் தடுக்க முடியாது. ஆண்டவனுடைய யாத்திரை, அறத்தினுடைய யாத்திரை, தர்மத்தினுடைய யாத்திரை, பஞ்சபூதங்களுடைய யாத்திரை, சாமானிய மனிதர்களுடைய யாத்திரை. அதை யூனிஃபார்ம் போட்டு ஒருத்தர் தடுக்க முடியுமா? அது முடியாது. அதெல்லாம்.
இப்படி தினம் தினம் மக்களோட அன்பை பெற்று மக்களோட பேராதரவை பெற்று போயிட்டு இருக்க இந்த யாத்திரை நிச்சயமாக தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு கருத்தியல் மாற்றத்தை, மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட நம்பிக்கையுமா இருக்கு. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.